இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுகதை படைப்பு பயிற்சி பட்டறை நாகம்பட்டியிலேருந்து வந்திருக்கிறேன்னா ஜோடி குருசை பற்றி பேச வந்திருக்கிறேன். நவீன புனைக்கதைகள் எழுதிய காலகட்டத்தில் தோப்பில் முகமது மீரான் தொடங்கி வண்ண நிலவன் வரையில ஏறத்தாழ ஒரு டசன் எழுத்தாளர்களை கடந்த நிலையில ஜோடி குரூஸ் வந்து அதில் ஒரு முக்கியமான ஒருத்தராக கருதப்படுகிறார். ஆமாம், யார் இந்த ஜோடி குரூஸ்? ஜோடி குரூஸ் ஒன்று வேற யாரும் இல்லை, நம்ம தூத்துக்குடியில் மணப்பாடு அப்படிங்கிற இடத்துல பிறந்த ஒரு கடலோடி தான் இந்த ஜோடி குரூஸ். இவர் வந்து அஸ்தினாபுரம், கொற்கை, ஆலிசுல் உலகு அப்படிங்கிற நாவலையும் அப்புறம் புலம்பங்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்பையும் கவனமீர்த்த கடலோரம் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பையும் தந்துள்ளார். இவர் எழுதிய பொற்கை அப்படிங்கிற நாவலுக்காக 2013ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது வந்து இவருக்கு வந்து வழங்கப்பட்டது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா சங்க காலம் தொட்டு சமகாலம் வரையில கடலை பற்றி எழுதின எல்லாருமே கடற்கரையில இருந்து தான் எழுதியிருக்கிறாங்க. ஆனா கடலுக்குள் சென்று கடலை பற்றி எழுதிய ஒரே எழுத்தாளர் வந்து ஜோடி குரூஸ் மட்டும்தான். ஏன்னா அவர் ஒரு கடலோடி அப்படிங்கிறதுனால. என்னதான் இவரோட கொற்கைங்கிற நாவலுக்காக விருது கிடைச்சிருந்தாலும் எனக்கு இவரோட ஆலிசூழ் உலகு அப்படிங்கிற நாவல் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் கேட்குறீங்களா? ஏன்னா குரலிழந்து கிடந்த ஒரு சமூகம் அலை போன்று எழுந்து பண்பாட்டின் மீது ஓங்கி அடைக்கும் ஒரு படைப்பாக தான் நான் அந்த நாவலை பார்க்குறேன். அந்த நாவல் என்னன்னா, ஒரு 3 பேர் வந்து புலி சுறா பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போறாங்க. அப்படி போகும்போது அவங்க கட்டுமரம் வந்து கவுந்துருது. கவுந்த பிறகு அவங்க யாரு, அவங்க வாழ்க்கை வரலாறு என்ன அப்படிங்கிறது ஒரு இடைச்செருகலா வந்து இந்த நாவலை வந்து நீண்டுக்கிட்டே போகுது. அப்புறம் ஆமந்தூர் அப்படிங்கிற ஒரு சிற்றூரையும் எழுத்தாளர் வந்து கூறியிருக்கிறாரு. அந்த சிற்றூர் என்னன்னா, அங்க இருக்கிற எல்லாருமே மீன் பிடிக்கிறவங்க தான். அதுல தொம்மந்திரை அப்படிங்கிறவர் ஒரு சிறந்த மீன்பிடி வல்லுநராக இருக்கிறாரு. அவரும் சரி, அவரோட நெருங்கிய நண்பர் கோத்ரா அப்படிங்கிற ஆளும் சரி, அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை பத்தியும் அவங்க தலைமுறையை பத்தியும் ரொம்பவே தத்ரூபமா வந்து எழுத்தாளர் வந்து கூறியிருப்பாரு. இதோடு நிறுத்தாம அவங்க மீன் பிடிக்கிற வணிகம் எப்படி மெல்ல மெல்ல அவங்க கையிலிருந்து இன்னொரு சமூகத்துக்கு போனது அப்படிங்கிறத பத்தியும், இப்போ நம்ம இருக்கிறோமே தூத்துக்குடி துறைமுகம், இது எப்படி இவ்வளோ பெருசா வளர்ந்துச்சு அப்படிங்கிற பத்தியும் ரொம்பவே அழகா வந்து அவர் சித்தரிச்சிருப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வண்ண நிலவனோட கடல் புறத்தில் அப்படிங்கிற ஒரு நாவலை வந்து படிச்சிருப்பீங்க. அதுல வந்து பிலோமிக்குட்டி, மரியதாஸ் அப்படின்னு 2 கதாபாத்திரம் வருவாங்க. அவங்களோட காதல் கதையை ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாரு. ஏன் நம்மளே காதலிக்கலாம் அப்படின்னு கூட தோணும் அதை படிக்கும்போது. அவர் மட்டும் இல்லை, இப்போ நம்ம தகழி சிவசங்கர பிள்ளை பார்த்தீங்கன்னா செம்மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எழுதியிருப்பாரு. அந்த நாவல் அப்படித்தான் கடல்புற மக்களோட காதல் கதையை ரொம்ப அழகழகா சொல்லியிருப்பாங்க. இவங்கெல்லாம் ஒரு புறம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நம்ம ஜோ வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு படி மேலே போய் காதல் மட்டும் இல்லை எங்க வாழ்க்கை, நாங்க இங்க நிறைய கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய விஷயத்தை இழந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கையே முழுமையாக படம் பிடிச்சு காட்டினதுனால அவரும் சரி அவரோட நாவலும் சரி இலக்கிய படைப்பில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த வந்து பிடிக்குது. இதோடு அவர் ஒன்றும் நிறுத்தலை, நம்மளோட இலக்கியத்திற்கு வந்து நிறைய கலைச்சொற்களை வந்து ஒரு அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதில் ஒரே ஒரு கலைச்சொல்லை பற்றி மட்டும் நான் பேச நினைக்கிறேன். என்னன்னா ஏல் சொல்லுதல். ஏல் சொல்லுதல் அப்படிங்கிற என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறாங்கல்ல, அவங்க வந்து கடலுக்கு போனதுக்கப்புறம் கடற்கரையிலிருந்து ஒருத்தர் வந்து ஒரு வயசான ஒரு தாத்தா இருப்பார். அவர் என்னன்னா, அவங்க தப்பாக போகிறாங்க, அவங்களுக்கு அங்கே புயல் அடிக்குது, இல்லை ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா இவங்க இங்கிருந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க, போகாதீங்க ஆபத்து இருக்குது, கேட்கட்டும் கேட்கட்டும்னு சொல்லி கத்துவாங்க. அவங்களுக்கு கேட்குதோ இல்லையோ, ஆனால் அப்படி கேட்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இவங்களுக்கு இருக்கும். அப்படி அந்த நம்பிக்கையை பறைசாற்ற ஒரு வார்த்தை தான் ஏல் சொல்லுதல். இந்த மாதிரி நிறைய கலை சொல்ல வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். இப்படி வந்து இப்படிலாம் கூறின வந்து ஜோடி குரூஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு படைப்பாளிங்கிறதுல கடுகளவும் கூட எனக்கு ஐயம் இல்லை, உங்களுக்கும் ஐயம் இருக்காதுன்னு சொல்லி நம்பி எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.